Praise the Lord. நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் ஏழை எளிய ஜனங்களை, கைவிடப்பட்டவர்களை, ஒதுக்கப்பட்டவர்களை, வெறுமையானவர்களை, ஆண்டவர் கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கிறவர்களை தேடி சென்ற அருமையான தேவன். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிற நமக்கும் கூட ஆண்டவர் அதே காரியத்தை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருடைய சுபாவங்களை நம்முடைய நம்மில இருந்து நாம் வெளிப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, இயேசு உன்னை நேசிக்கிறார், இயேசுவை ஏற்றுக்கோ என்று சொல்லி வார்த்தையினாலே நாம் அறிக்கையிட்டு அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதை பார்க்கிலும் அந்த சுவிசேஷத்தை நம்முடைய செயல்களின் மூலமாக, அதாவது நம்முடைய பேச்சில, நம்முடைய நடக்கையில, நம்முடைய குணாதிசயங்களில, பழக்க வழக்கங்களில நாம் வெளிப்படுத்தும் பொழுது அது ஒரு பெரிய சுவிசேஷமாக இருக்கும். நாம் இந்த கைவிடப்பட்ட ஜனங்களுக்கு, அற்பமாய் எண்ணப்படுகிற ஜனங்களுக்கு அவர்கள் மீது காட்டுகிற அன்பின் நிமித்தம் அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இயேசுவின் அன்பை அவர்கள் ருசிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பிரியமானவர்களே, அதற்காகத்தானே தேவனாகிய கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆனபடினாலே அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் கடைபிடித்து அவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவர்களுக்கும் அது மிகுந்த பிரயோஜனமா இருக்கும். வேத வசனத்தின்படி நாம் நடக்கும் பொழுது அது மற்ற ஆத்துமாக்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். அவர்களுடைய ரட்சிப்புக்கு அது மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவரும் நம்மீது பிரியமுள்ளவராய் இருக்கிறார். ஆனபடினால இந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து ஏழை எளிய மக்களை நேசித்து அவர்களிடத்துல அன்பு காட்டி நாம் வாழ்ந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.